Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த வேளையில எங்களை குற்றமற கழுவி ஆண்டவரே, எங்களை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே மூடிக்கொள்ளும்படியாய் உமக்கு வேண்டுதல் வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு ஆண்டவரே, ஈசோப்பினாலே எங்களை கழுவி ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, அதனால இந்த வேளையில் ஆண்டவரே கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிரசன்னத்தை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை கடந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நடத்த நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, எஸ் லார்ட், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நிறைக்கப்பட்டதினாலே ஆண்டவரே, நாங்கள் இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் ஜெபிக்க தேவன் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்கு நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியிலே தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே சுகத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர்தான் ஆண்டவரே முற்றிலும் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே அப்பா நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அருமையான குடும்பத்து பிள்ளைகளை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கை சுகமாக்கி தந்ததினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இவைகளை எல்லாம் தாண்டி ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கவும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறதுமான கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா பிதாவே, எப்பொழுதும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. எல்லையில்லா நன்மைகளினாலே நிரப்புகிறீங்க ஆண்டவரே. உமது சாயலா எங்களை உருவாக்கி நடத்துகிறீங்க. பலுகி பெருகி பூமியெல்லாம் நிரப்ப வைக்கிறது நீங்க ஆண்டவரே. உயிர் வாழும் அனைத்தின் மேலும் நீர் எங்களுக்கு ஆளுகை செய்கிற கிருபையை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வானத்து விண்மீன் போல ஆண்டவரை ஒளிகொடுக்கவும் கடற்கரை மணலை போல பெருகவும் ஆண்டவரே, எதிரியின் வாசல்களை உரிமையாக்கவும் ஆண்டவரே நீர்தாமே எங்களுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கிறீங்க. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். உமது சாயலாய் உருவாக்கி நடத்துகிறீர். பலுகி பெருகுகிறோம், பூமியெல்லாம் நிரம்புகிறோம். உமது சாயலாக உருவாக்கி நடத்துகிறீர். பலுகி பெருகுகிறோம், பூமியெல்லாம் நிரம்புகிறோம். உயிர் வாழும் அனைத்தின் மேல் ஆளுகை செய்கிறோம். உயிர் வாழும் அனைத்தின் மேல் ஆளுகை செய்கிறோம், ஆளுகை செய்கிறோம். இப்பொழுதும் நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். வானத்து விண்மீன் போல ஒளி கொடுக்கிறோம், கடற்கரை மணலை போல பெருகுகிறோம்.
வானத்து விண்மீன் போல ஒளி கொடுக்கிறோம். கடற்கரை மணலை போல பெருகுகிறோம். எதிரியின் வாசல்களை உரிமையாக்குகிறோம். எதிரியின் வாசல்களை உரிமையாக்குகிறோம், உரிமையாக்குகிறோம். எப்பொழுதும் நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர். எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுது எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர். எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களை உமது சாயலாக உருவாக்கி இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் பலுகி பெருகுகிறோம். நன்றி ஆண்டவரே. பூமி எல்லாம் நிரம்புகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பூமி எல்லாம் நிரம்புகிறோம் ஆண்டவரே. உயிர் வாழும் அனைத்தின் மீதும் ஆண்டவரே நாங்கள் ஆளுகை செய்யும்படியான கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. உயிர் வாழும் அனைத்தின் மீதும் ஆண்டவரே நாங்கள் ஆளுகை செய்யும்படியான ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. உமது சாயலாக உருவாக்கி நடத்துகிறீர். பலுகி பெருகுகிறோம், பூமி எல்லாம் நிரம்புகிறோம். உமது சாயலாக உருவாக்கி நடத்துகிறீர். பலுகி பெருகுகிறோம், பூமி எல்லாம் நிரப்புகிறோம். உயிர் வாழும் அனைத்தின் மேல் ஆளுகை செய்கிறோம். உயிர் வாழும் அனைத்தின் மேலும் ஆளுகை செய்கிறோம், ஆளுகை செய்கிறோம். எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர். எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுது எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. வானத்து விண்மீன் போல நீர் எங்களுக்கு ஒளி கொடுக்கிறீர் ஆண்டவரே. அந்த ஒளியை நாங்கள் இந்த உலகத்திற்கு தருகிறோம் ஆண்டவரே. வானத்து விண்மீன் போல ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு ஒளி கொடுக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒளி கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஒளியா இருக்கிறோம் என்று நேற்றிரவு வாசித்தது போல ஆண்டவரே, அப்பா நாங்கள் ஒளி பிழம்புகளாய் இருக்கிறோம். சகலருக்கும் சகலருக்கும் வெளிச்சம் காட்டுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று இந்த நல்ல வேளையிலும் தேவரீர் எங்களுக்கு உணர்த்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அதனாலே கடற்கரை மணலை போல நாங்கள் பெருகுகிறோம் ஆண்டவரே. வானத்து மின்கள் விண்மீன்களைப் போல பெருகுகிறோம் ஆண்டவரே. கடற்கரை மணலை போல பெருகி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எதிரியின் வாசல்களை உரிமையாக்குவோம் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. என்னுடைய எதிரியின் வாசல் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. சமாதானமாய் இருந்தால் மாத்திரம் எங்களுக்கு அது போதும் ஆண்டவரே. சமாதானமாய் இருந்தால் மாத்திரம் அது போதும் ஆண்டவரே. எவனுடைய எதையும் நான் உரிமையாக்கி கொள்ள ஆண்டவரே, எனக்கு அது வேண்டாம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எனக்கு அது வேண்டாம் ஆண்டவரே. எஸ் எஸ் எஸ், ஆமென் ஆண்டவரே. அனைவரிடத்திலும் சமாதானமாய் ஆண்டவரே, சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் ஆண்டவரே, அப்பா நீங்க இருக்க கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. வானத்து விண்மீன் போல் ஒளி கொடுக்கிறோம், கடற்கரை மணலை போல பெருகுகிறோம். வானத்து விண்மீன் போல ஒளி கொடுக்கிறோம், கடற்கரை மணலை போல பெருகுகிறோம். எதிரியின் வாசல்களை உரிமையாக்குகிறோம், எதிரியின் வாசல்களை உரிமையாக்குகிறோம், உரிமையாக்குகிறோம். எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுது எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமாம் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உமது சாயலா எங்களை உருவாக்கி ஆண்டவரே, பலுகி பெருகி பூமியெல்லாம் நிரப்ப வைத்து ஆண்டவரே, உயிர் வாழ்கிற அனைத்தின் மீதும் ஆளுகை செய்யும்படியான ஞானத்தையும் ஆண்டவரே, வானத்து விண்மீனை போல ஒளி கொடுக்கவும் ஆண்டவரே, கடற்கரை மணலை போல பெருகவும் ஆண்டவரே, எதிரியின் வீடுகளிலும் வாசல்களிலும் சமாதானமாய் உலாவும் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணி இருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே. பாபிலோனிலிருந்து புறப்பட்டு செல்லுங்கள், கல்தேயாவை விட்டு தப்பியோடுங்கள். ஆரவார குரல் எழுப்பி இதை முழங்கி அறிவியுங்கள். உலகின் எல்லை வரை இதை அறியச் செய்யுங்கள். தம் ஊழியன் யாக்கோபை ஆண்டவர் மீட்டு விட்டார் என்று சொல்லுங்கள். தன் ஊழியன் யாக்கோபை ஆண்டவர் மீட்டு விட்டார் என்று சொல்லுங்கள். அவர் அவர்களை பாலை நிலங்களில் நடத்தி சென்றபோது அவர்கள் தாகமடையவில்லை. பாறையிலிருந்து அவர்களுக்கு நீர் சுரக்கச் செய்தார். பாறையை பிளந்தார், நீர் பாய்ந்து வந்தது. தீயோருக்கு அமைதி இல்லை என்கிறார் ஆண்டவர். ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே பல் பாலைவன பாலை பாபிலோனிலிருந்து புறப்பட்டு செல்லும்படியாக, கல்தேயாவை விட்டு தப்பியோடும்படியாக ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு அறிவுரை பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. பாபிலோன் என்பது புகழ் ஆண்டவரே, கல்தேயா என்பது அறிவு ஆண்டவரே. அப்பா இரண்டு இடங்களை விட்டு ஓடச் சொல்லுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. புகழுக்கு பின்பாய் ஓடவும் ஆண்டவரே, அறிவு அறிவினை விட்டு ஓடவும் ஆண்டவரே. அப்பா தேவரீர் எங்களுக்கு இந்த காலை வேளையில உணர்த்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஊழியக்காரன் என்று அறியப்படவும் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஊழியக்காரனானதினாலே மீட்டு கொண்டீர் என்று அறியப்படவும் ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஊழியக்காரன் என அறியப்படவும் ஆண்டவரே, அதனாலே நாங்கள் மீட்டுக் கொள்ளப்பட்டோம் என்று அறியப்படவும் ஆண்டவரே. அப்பா நீங்க கிருபை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் பாலை நிலத்திலே செல்லுகிற பொழுதும் ஆண்டவரே தாகம் அடைகிறதில்லை ஆண்டவரே. அப்பா பாறையிலிருந்து எங்களுக்கு நீர் நீர் சுரக்க செய்து ஆண்டவரே எங்களுடைய தாகங்களை தீர்த்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய கடின காலங்களிலும் ஆண்டவரே அப்பா பாலைவன பிரதேசங்களிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்திட்டு ஆண்டவரே. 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 நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தேவைகளை சந்தித்ததினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தேவைகளை சந்தித்ததினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தேவைகளை நீர் சந்தித்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. தீயோருக்கு அமைதி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. அப்பா நல்லாருக்கு நல்லாருக்கு அமைதி உண்டாயிற்று ஆண்டவரே, நல்லாருக்கு அமைதி உண்டாயிற்று ஆண்டவரே, நல்லாருக்கு அமைதி உண்டாயிற்று ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நல்லாருக்கு அமைதியை தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரனை மீட்டுக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரன் என்று சொன்னால் ஆண்டவரே, அப்பா அவர்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்கிற அனைவரும் தான் உம்முடைய ஊழியக்காரர்கள் ஆனதினாலே ஆண்டவரே. அப்பா இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே, உம்முடைய ஊழியக்காரர்களின் அறியப்படுகிற அனைவரையும் ஆண்டவரே நீங்க மீட்டுக்கொண்டு சமாதானத்தில் வைக்கிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எங்க எல்லோரையும் ஆண்டவரே இந்த வேளையிலும் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஆண்டவரே எப்பொழுதும் உம்முடைய நன்மை தனங்களினாலே நிரப்பி ஆண்டவரே கடற்கரை மணலை போல பெருகச் செய்து ஆண்டவரே, வானத்து விண்மீன்களைப் போல ஒளிரச் செய்து ஆண்டவரே, நீரோடை நடப்பட்ட மரம் போல ஆண்டவரே ஏற்ற வேளையில கனி தருகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள், எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா நீங்க அனைவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீங்க அனைவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் எங்கள் மேலே உம்முடைய சமாதானத்தை வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பு, பரிசுத்தம், சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும், தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா நீங்க எங்க ஒவ்வொருவருக்குள்ளும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நல்லவர்களை நண்பர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு அறிந்து தெரிந்த ஜனங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீங்க ஒவ்வொருவருக்குள்ளும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே சபையை குறித்து உம்முடைய கரத்திலே வந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனை நடத்துகிற ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, அப்பா இறை வழிபாட்டிற்கு கடந்து செல்லுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அறிந்து தெரிந்த ஆண்டவரே சபைகளும் அதனுடைய ஊழியக்காரர்களும் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாறன் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீங்க அனைவருக்குள்ளும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று கருதுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாழுகிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, சொந்த தேசமாகிய தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்நிய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்ல பரிசுத்தமான கரம் இருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிறோரின் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம். அப்பா, நீங்க அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை குறித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே ஆட்சி செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜீவனம் பண்ணுகிறோர் அனைவர் மீதும் ஆண்டவரே, பிழைப்பு தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாழ்வுபட்டு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிற ஊருக்கு வாழ்வுபட்டு போனவர்கள் ஆண்டவரே, அப்பா ஊரை விட்டு புலம் பெயர்ந்திருக்கிற அனைவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் பிள்ளைகள் படிக்கிற இடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தங்கியிருக்கிற விடுதிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். போகிற வழி, வருகிற வழி, கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படித்துக் கொடுக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் என அனைவரையும் உம்முடைய பாதத்திலே தருகிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீங்க வைத்துக் கொண்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே மனமகிழ்ச்சி நாளாய் ஆண்டவரே, அப்பா அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய் ஆண்டவரே, பெருவாழ்வின் நாளாய், பேரன்பின் நாளாய் ஆண்டவரே, குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், அற்புதத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், அதிசயத்தின் நாளாய், ஆர்ப்பாட்டத்தின் நாளாய், ஆரவாரத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே செழிப்பு மிகுந்ததாய் ஆண்டவரே வருமானத்தை அள்ளி தருகிற நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே திருப்பி வருகிற பொழுது ஆண்டவரே, முடிக்கிற பொழுது ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே எஸ் பரிசுத்தமான நாள் என்று சொல்லப்படவும் ஆண்டவரே, நிம்மதியும் சமாதானம் உண்டாயிருந்த நாள் என்று சொல்லவும் ஆண்டவரே, மகிழ்ச்சியும் மேன்மையும் உண்டாயிருந்த நாள் என்று சொல்லப்படத்தக்கதாய் தேவரீர் இந்த நாளை மாற்றிவிட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.